Shri Ram Jai Ram Jai Ram. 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 Shri Ram Jai Ram Jai Ram.
ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திபக்யாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரமேஷா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்மய வியமோகதசதிராணி தனாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நகுலபதேர்பகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்குரிலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரச்ச மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகா பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணதீப்ய பிராகவேதானசேஷான் அரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானு காமக ஸ்வசர்மாரோடந்தம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தளமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கேழ்மையினிற் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தென்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயனின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்திருந்தேத்துவர் பல்லாண்டே.
ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். தற்போது வடதேசத்து திவ்ய தேசங்களை அனுபவிக்கிறோம். அதிலே இன்றைய தினம் தொண்ணூற்றி எட்டாவது திவ்ய தேசமாக திரு அயோத்தி, அயோத்தி மாநகர், மிக பெருமைக்குரிய அவதாரமாகிய ராமாவதாரம். சக்கரவர்த்தி திருமகனாக ராமன் தசரத சக்கரவர்த்திக்கு புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து பிறந்தவன். ராமநாமத்துக்கு பற்றி சொல்லி முடியாது, அவ்வளோ பெருமைகள் இருக்குது. அந்த அவதார சிறப்படைந்த ராமாவதாரத்தினுடைய அவதாரஸ்தலம் அயோத்தி. பெருமாள் சக்கரவர்த்தி திருமா திருமகன் ரகுநாயகன் வீற்றிருந்த திருக்கோலம் வடக்கே திருமுக மண்டலம். தாயார் சீதா பிராட்டி, புஷ்கல விமானம், பரமபத சத்திய புஷ்கரணி, சரயூ நதி, பிரத்யக்ஷம் பரதன், தேவர்கள், முனிவர்கள் எல்லோருக்கும். மங்களாசாசனம் பெரியாழ்வார், குலசேகர ஆழ்வார், தொண்டரடிப்பொடி, திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் ஆகியோர் பதி பதிமூன்று பாசனங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இந்த அயோத்தி என்ற ஊர் முகல்சராய் லக்னோ மார்க்கத்தில் பைசாபாத் ரயில் நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இப்போது அயோத்திக்கே ரயில் நிலையம் உள்ளது. இது சரித்திர புகழ் வாய்ந்த இடம் கூட. அயோத்தி என்றால் யுத்தமே நடக்காத இடத்துக்கு பேர் அயோத்தி. அழகாக கம்பன் சொல்லுவான், அந்த தசரதன் அந்த நாட்டை எப்படி ஆண்டான்னா, உயிரெல்லாம் உறையும் ஓர் உடம்பும் ஆயினான்னா. தசரதன் என்பவன் உடம்பு, அது ஜனங்கள் தான் உயிர். அப்போ ஜனங்களையெல்லாம் தாங்கக்கூடிய ஒரு உடம்பாக, ஜனங்களை உயிராக நினைத்து தன்னுடைய உடம்பாக நினைத்து கொண்டு தன்னுடைய தன்னுடைய உயிர் எங்கே இருக்குன்னா ஜனங்கள்கிட்ட தான். வாலி பின்னால் சொல்லும்போது சொல்லுவான், வாயும் மரமும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் அப்படின்னா, தூயவன் மைந்தனேனா. சத்திய பிரகாரம் அறுபதாயிரம் வருஷம் வேண்டாம், பதினாயிரம் மனைவி, எட்டு திசைகளிலும் தேரை செலுத்தியவன், அதனால் தசரதன். பத்து திசைகளுக்கும் தேரை செலுத்தி வென்றவன், சமுராசுரனை வென்றவன். அப்படிப்பட்டவன் குழந்தை இல்லைன்னு வேண்டி பகவான் வந்து அவனுக்கு மகனாக பிறந்தார்.
கருவுற பயந்தனால் திறங்கொள் திருவுற பயந்தனால் திறங்கொள் கோசலையினார் கம்பன். ஒரு மகாலட்சுமி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பெருமாளையே தன்னுடைய வயிற்றிலே தாங்கினால் கர்ப்பவாசம் இருந்தான் பெருமாள் கோசலைக்கு. அவ்வளவு பாக்கியம் பண்ணவ கோசலை. சாந்த ஸ்வரூபன், சத்திய சத்திய விரதன், சத்தியத்தை கடைப்பிடிக்கக்கூடிய விரதமாக இருந்தான். அதனால தான் சொல்லுவார், கற்பார் ராமபிரானேன்றி கற்பரோன்னு பின்னால் சொல்லுவார். ராமாயணம் தான் சிலபஸ். ராம அயனம்னு பேர். ராமன் நடந்த வழி, அயனம்னா வழி, ராமன் நடந்த வழி ராமாயணம். அப்படிப்பட்ட ராமபிரானுடைய அவதார ஸ்தலம் அது. சரித்திர புகழ் பெற்ற, புராணத்தில் இடம்பெற்றது, சரித்திர புகழ் பெற்றதாகி அந்த ஆலயம் இடிக்கப்பெற்று அங்கே மசூதி, அதன் மேல் மசூதி கட்டப்பட்டு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வருடங்கள் போராட்டத்துக்கு பின்னால் இப்போ சமீபத்தில் தான் அந்த ஆலயம் திறக்கப்பட்டது. பாலராமர் விக்கிரகம் புதிதாக ஏற்படுத்தப்பட்டு அயோத்தி நகரம் பொலிவோடு இப்பொழுது காட்சி தருகிறது. இதற்காக எத்தனையோ பேர் தன்னுடைய உயிரை துறந்திருக்கிறார்கள். இது கோர்ட்டில் வழக்காடி கீழே தோண்டி புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களெல்லாம் கண்டுபிடித்து இங்குதான் ராமன் பிறந்திருக்கிறார், அவர் வாழ்ந்ததுக்குண்டான சுவடுகள் இருக்கின்றன என்று காட்டிய இடம் அது. அப்படிப்பட்ட இடம். பெரிய போராட்டத்துக்கு பின்னால் நமக்கு வழிபடுவதற்கு உரிமை கிடைத்திருக்கிறது. ராமன் தான் தன்னுடைய கால் தோய நடந்து வடநாட்டிலிருந்து தென்னாட்டில் இருக்கக்கூடிய தென்கோடியில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் வரை, அதாவது இலங்கைக்கு போகிறது வரைக்கும் எல்லா இடத்துலையும் தன்னுடைய பாதங்களை ப படிய நடந்து போனவன். சகோதரத்துக்கு சகோதரத்துவம் எல்லாரையும் சகோதரனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பாடை கொடுத்தவன். அப்படிப்பட்டவனுடைய ஜென்மஸ்தலம். அங்கே சக்கரவர்த்தி திருமகன் சீதா பிராட்டியாரோடு வாழ்ந்த இடம். புஷ்கல விமானம், அங்கே சரயு நதி, பரமபத்திய புஷ்கரணி, பரதாழ்வான் தேவர் முதலியவர்களுக்கு காட்சி கொடுத்த இடம்.
இப்போது ஹனுமான் டேக்கரி என்று அழைக்கப்படுகிறது. சரயு நதியுடைய கரையில் இருக்கிறது. சமீப காலத்தில் இங்கே தென்னாட்டிலிருந்து ஒருவர் புதிய கோயில் கட்டியிருக்கிறார். அது இதற்கு அம்மாஜி மந்திர் என்றும் பெயர். அயோத்தியில் ஸ்ரீராமர் ஸ்ரீராமர் பிறந்து வளர்ந்த இடம் முதலியன கட்டப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது அயோத்தியா பகைவர்களால் வெல்ல முடியாத முக்தி கஷேத்திரங்கள் ஏழு. அந்த ஏழில் இதுவும் ஒன்று முக்தி கஷேத்திரம். பெரியாழ்வார் ஆறு பாசுரங்களாலும், குலசேகர ஆழ்வார் இர நான்கு பாசுரங்களாலும், தொண்டரடிப்பொடியாழ்வார் ஒரு பாசுரத்திலும், மங்க திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்திலும், நம்மாழ்வார் ஒரு பாசுரத்திலும் ஆக பதிமூன்று பாசுரங்களால் இந்த பெருமாள் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறார். ராமனுடைய பெருமையை சொல்லணும்னா அது பெரிய ராமாயண சொற்பொழிவாகவே ஆயிடும். ஆகவே அந்த அயோத்தியில் அயோத்தியினுடைய அயோத்தியை காண்பதே ஒரு பாக்கியம். அதுவும் இப்பொழுது அயோத்தி சமீப காலத்தில் கட்டப்பட்டு மிக அருமையாக ஆலயம் அமைக்கப்பட்டது. இந்த நேரத்தில் ஒரு நல்ல செய்தியை சொல்கிறேன். அது அயோத்தியிலே ராமனுக்கு ஆலயம் எழுப்பப்பட்ட அதே நாளில் மன்னவன் வந்தானடி என்ற தலைப்பிலே ராமாயண சொற்பொழிவை நான் துவக்கினேன். அதே நாளில்தான் இந்த ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் துவங்கப்பட்டது. இந்த ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் துவங்கப்பட்ட நாள் ராமனுக்கு ஆலயம் அயோத்தியிலே ஆலயம் நம்முடைய பாரத பிரதமரால் அமைக்கப்பட்ட நாளில் அங்கே பிராண பிரதிஷ்டை செய்து அங்கே ஆலயத்தில் ராமருடைய திருவுருவம், பாலராமருடைய திருவுருவம் திறக்கப்பட்டு அவருக்கு பிரதிஷ்டை நடந்த அதே நேரத்தில் மன்னவன் வந்தானடி என்ற தலைப்பிலே, ஏன்னா அப்பொழுதுதான் மன்னவன் வந்தான். ரொம்ப நாள் கழித்து ஐநூறு அறநூறு வருடங்களுக்கு பிறகு, போராட்டத்துக்கு பிறகு ராமனாகிய மன்னவன் வந்தான் என்ற தலைப்பிலே, மன்னவன் வந்தானடி என்ற தலைப்பிலே ராமாயண சொற்பொழிவை துவங்கி இதே ஆண்டாளர்கள் பக்தி சேனலிலே கிட்டத்தட்ட நூறு நாட்கள் தொடர்ந்து அன்றைய தினம் தொடங்கி ராமருடைய பட்டாபிஷேகம் வரை கம்பராமாயண சொற்பொழிவு நிகழ்த்தப்பட்டது. அது இதே சேனலில் இருக்கிறது. எல்லோரும் கேட்டு அனுபவிக்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதை அந்த அனைத்து சொற்பொழிகளும் ராமாயணம் முழுவதையும் கம்பனுடைய வாழ்க்கையிலே வர்ணனையோடு அதை கேட்டு அனுபவிக்கலாம் என்பதை கூறி பாசுரங்களை பார்ப்போம். பெரியாழ்வார் முன்னூற்றி பன்னிரெண்டாவது பாசுரத்தில் முடியொன்றி மூ உலகங்களும் ஆண்டு உள் அடியே அடியேற்கருளென்றவன் பின்தொடர்ந்த படியில் குணத்து பரத நம்பிக்கு அன்றடி நிலை ஈந்தானை பாடிப்பற அயோத்தியர் கோமானை பாடிப்பற. அடுத்தது நாற்கிளந்தம்பிக்கு அரசேந்து தண்டகம் நூற்றவள் சொற்கொண்டு போகி நுடங்கிடக்க சூர்பகாவை சிவியோடு மூக்கு அவள் ஆர்க்கு அறிந்தானை பாடிப்பற அயோத்தி அரசனை அயோத்திக்கு அரசனை பாடிப்பற. காரார் கடலை அடைத்திட அடைத்திட்டு இலங்கை புக்கு ஓராதன் பொன்முடி ஒன்பதோடொன்றையும் நேரா அவன் தம்பிக்கே அரசேந்த ஆறா அமுதனை பாடிப்பற அயோத்தியர் வேந்தனை பாடிப்பற. அடுத்து சீதையை பார்க்க போகிறார் ஆஞ்சநேயர். அவர் சொன்னார், வாரணிந்த முளைமடவாள் வைதேகி விண்ணப்பம் தேரணிந்த அயோத்தியர்கோன் பெருந்தேவி கேட்டருளாய் கூரணிந்த வேல்வளவன் குகனோடும் கங்கை தன்னில் சீரணிந்த தோழமை கொண்டதும் ஓர் அடையாளம் என்று கணையாழியை கொடுக்கும் சாக்கிலே அவர் அந்த அயோத்தி நகரத்தை பற்றி சொல்லுகிறார். அடுத்தது மைத்தகுமா மலர்குழலாய் வைதேவி விண்ணப்பம் ஒத்த புகழ் வானரக்கோன் உடனிருந்து உனை நினைத்தேட அத்த சீர் அயோத்தியர்கோன் அடையாளம் இவை மொழிந்தான் இத்தகையால் அடையாளம் ஈதவன் கை மோதிரமே என்று அனுமன் அடையாளத்துக்காக மோதிரத்தை கொடுத்த காட்சியை சொல்கிறார். அடுத்தது வடதிசை மதுரை சாலை கிராமன் வைகுந்தன் அவரை அயோத்தி வைகுந் வைகுந்தம் துவரை அயோத்தி இடமுடை வர வரதரிடுகையுடைய எம்புருஷோத்தமன் இருக்கை தடவரை எதிர தரணி வெந்தியங்க தலைபற்றி கரை மரஞ்சாடி சுடவினை கலங்கச் அடுத்திரு கங்கை கண்டமெனும் கடிநகரே என்று ஒரு பாசுரத்தில் குறிப்பிடுகிறார். அடுத்தது பெருமாள் திருமொழியிலே சுற்றமெல்லாம் பின்தொடர துல்கானம் அடைந்தவனே, அற்றவர்க்கு அருண்மருந்தே, அயோத்தியர்க்கு அயோத்தி நகர் அதிபதியே, கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்தன் கருமணியே, சிற்றவை சிற்றவைதன் சொல் கொண்ட ஸ்ரீராமா தாளேலோ என்று தாலாட்டு பாடுவதாக ஒரு பாசுரமும், அடுத்து ஆளிநிலை ஆளிநிலை பாலகனாய் அன்றுலகம் உண்டவனே, வாலியை கொன்று அரசி இளையன இளையவன இளைய வானரத்துக்கு அளித்தவனே, காலின் மணி கரையளக்கும் கணபுரத்தன் கருமணியே, ஆளிநகர்க்கு அதிபதியே, அயோத்திமனே தாளேலோ என்று அவருக்கு தாலாட்டு பாடுவதாக அமைந்திருக்கிறது. அடுத்ததாக தொண்டரடிப்பொடியாழ்வார். மேட்டிலம் மேதிகள் தலைவிடும் ஆயர் ஆயர்தம் வேங்குழல் ஓசையும் விடைமணி குரலும் ஈட்டிய திசை திசை பரந்தன வயலுள் இருந்தின சுரும்பின விலங்கேற்கரசே, வாட்டிய வா வரிசிலை வானவரேரே மாமுனி வேள்வியை காத்து அபவிரதமாட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. முதல்ல ஒருத்தர் தாளையில பாடினார், இவர் எழுப்புறார். எழுப்பும்போது ராமனை சொல்லி எழுப்புறார். அடுத்தது கவலை யானையாய் புறவி தேரோடு அரக்கரெல்லாம் துபளவென்ற வென்றிலையானன் தன் மரக்குள்ளாலோ தவளமாடம் நீடு அயோத்தி காவலாளன் காவலன் தன் சிறுவன் குவளை வண்ணன் காண ஆடீர் குழமணி தூரமே என்று ஒரு பாசுரத்தாலும், அடுத்தது கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லரும் பாதியொன்றையே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசம் முற்றவும் நற்பாலும் குய்த்தனன் நான்முகப் பெற்றவனாட்டுமே என்று பல்வேறு பாசனங்களால் இந்த அயோத்தியை பற்றி பாடியிருக்கிறார்கள், மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்சிவோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்தை செல்வர் திருமாலால் எங்கும் திருவுள் பற்றி இன்புறோரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.